ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமருக்கு கோபாலபுரத்துல உல்லாசம். ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமருக்கு கோபாலபுரத்துல உல்லாசம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளசாராயம் குடித்து ஏறத்தாழ 60 பேர் உயிரிழந்தது சமூக வலைதளங்களில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. குறிப்பாக Dmk ஆதரவாளரான யூ2புரூட்டஸ் ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமருக்கு கோபாலபுரத்தில் உல்லாசம் என முதல்வர் ஸ்டாலினை பாட்டுப்பாடி பங்கமாய் கலாய்த்த வீடியோவை எதிர்த்தரப்புகள் பகிர்ந்து வருகின்றனர். மேலும் கடந்த காலங்களில் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த பத்திரிகையாளர் மணி தற்போது முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கள்ளசாராயம் குடித்து 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பதற்கு காரணமான Dmk எம்எல்ஏக்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூட முதல்வர் ஸ்டாலினுக்கு துணிச்சல் இல்லை என்றும், ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயஸ்ல உல்லாசம் என முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா குறித்து அருவருப்பாக பாடிய கோவன் போன்ற போலி போராளிகள் தற்போது Dmk ஆட்சியில் எங்கே என பத்திரிகையாளர் மணி கேள்வி எழுப்பியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கள்ளசாராயம் குடித்து பல குடும்பங்கள் சீரழிய காரணமான முதல்வர் ஸ்டாலின் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும், கள்ளசாராயம் காய்ச்சுபவர்கள் மீது குண்டாஸ் போடாமல் Dmk அரசு செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டும் Savukku Shankar மீது குண்டாஸ் போடுவதுதான் விடியலாட்சி என எதிர்த்தரப்புகள் கேள்வி எழுப்பி வருவதும் கவனிக்கத்தக்கது.